எப்போதும் எதிலும் பொறுமையாக இருங்கள். பொறுமையில்லாமல் வீழ்ந்து போனவர்களின் சரித்திரத்தை விட பொறுமையால் வாழ்ந்து வரலாறு படைத்தவர்களே இங்கு அதிகம். உழைக்க வேண்டிய வயதில் ஓய்வெடுக்க நினைத்தால் ஓய்வெடுக்க வேண்டிய வயதில் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். எச்சரிக்கையாக இரு. இன்றே உழைக்கத் தொடங்கு. துன்பங்களும் சோகங்களும் அனைவரது வாழ்விலும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர ஒருபோதும் மறைத்து வாழக்கூடாது. மற்றவர்களின் சாயலில் நின்று கொண்டு வெற்றி பெறுவதை விட உங்கள் அசல் தோற்றத்தில் தோல்வியடைவது மேலானது. முதலில் உங்களால் முடியும் என்று நம்புங்கள், பின் முயற்சி செய்யுங்கள், பிறகு எல்லாமே உங்களுக்கு வெற்றிதான். என்றைக்கும் பணிவாக இரு. நீ அடைகின்ற புகழை உன் தலைக்குள் மட்டும் ஏற்றிவிடாதே. சாமர்த்தியம் இருந்தால் எந்த சூழ்நிலையும் சமாளிக்கலாம். தைரியம் மட்டும் இருந்தால் வாழ்க்கையில் எப்படியும் சாதிக்கலாம். ஒன்றை வெல்வதற்கு நீ ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை போராட வேண்டியது அவசியம் என்பதை தெரிந்து கொள். தோல்வி உன்னை எத்தனை முறை வீழ்த்தினாலும் நீ மீண்டு வர முடியும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உன்னிடம் அதிகமாக இருந்தால். சிந்தனை மட்டும் செய்ய தெரிந்தால் போதும். நீயே உனக்கான மிகச்சிறந்த ஆலோசகர். யாருடைய ஆலோசனைகளையும் எதிர்பார்த்து காத்திருக்காதே. வெற்றியடைவதற்கு முன் முயற்சி செய்தால் மட்டும் போதாது, தோல்விகளை தாங்கிக் கொள்ளும் மனவலிமையும் வேண்டும். வாழ்க்கையில் கடினமான தருணங்களை சந்திக்க நேர்ந்தால் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். கடினமான தருணங்கள்தான் நம் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துகிறது. துணிச்சலும் தன்னம்பிக்கையும் துணையாக கொண்டவனை எந்த ஒரு சிக்கலும் சிதைத்து விடுவதில்லை. வெற்றி வரும் என்று காத்திருந்தால் எதுவும் நடக்காது. களத்தில் இறங்கி போராடுபவனைத்தான் வெற்றி தேடி வரும். கசப்பான அனுபவங்களையும் கடந்து செல்லுங்கள். கசப்பான அனுபவங்கள்தான் உங்களுக்கான இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நினைத்து கொள்ள அவர்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. அதை பற்றி நீங்கள் ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு கூட்டமே உன்னோடு இருந்தாலும் கஷ்டமான நேரத்தில் அந்த கூட்டத்தில் இருக்கும் உண்மையான உறவுகள் மட்டுமே உனக்காக தோள் கொடுக்கும். உங்கள் மனதில் கடுகளவும் பொறாமை குணம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பொறுமை ஒருபோதும் தோற்றதில்லை, பொறாமை ஒருபோதும் ஜெயித்ததில்லை. எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக யோசிப்பதை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். அதுதான் பல நேரங்களில் நம்மையும் நம்மை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க விடுவதில்லை. அடுத்த நொடி என்ன நிகழப்போகிறது என்பது நமக்கு முன்னமே தெரிந்துவிட்டால் நம் வாழ்க்கை சுவாரஸ்யமே இருக்காது. பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லைதான். ஆனால் நீங்கள் ஆடாக இருக்கும் பட்சத்தில் நரிகளுக்காக இரக்கப்படுவது என்பது உங்கள் முட்டாள்தனம் என்பதை நீங்கள்தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை புரிந்து கொள்ளாதவர்களிடம் நாம் நேர்மையான வாதங்கள் எத்தனை வைத்தாலும் தீர்ப்புகள் எப்போதும் நமக்கு சாதகமாக இருக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த உலகமே நம்முடையது, இதில் வாழும் அனைவரும் நம் இரத்த சொந்தங்கள் என்று உணர்ந்து கொண்டால் யாருக்கும் யார் மீதும் வெறுப்பை காட்ட உன்னிடம் தேவையே இருக்காது. சதி செயல்கள், சூழ்ச்சி, பழிவாங்கும் உணர்வு, விரோதம் இவற்றிற்கு வேலையே இருக்காது. பொய்கள் என்றும் உங்களை காப்பாற்றாது. உண்மை ஒருபோதும் உங்களை கைவிடாது. நாம் பேசும் வார்த்தைகளின் மதிப்பே நமக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். பேசும் வார்த்தைகளில் எப்போதும் கவனமாக இருங்கள். பல நேரங்களில் பணம் படைத்தவனிடம் பகைவனும் நண்பனாகி விடுகிறான். சில நேரங்களில் குணம் படைத்தவனிடம் நண்பனும் எதிரியாகி விடுகிறான். எதுவும் உன்னால் முடியும் என்று நம்பு. நம்பிக்கையுடன் முடியும் என்று எண்ணும் போதுதான் உனக்கான வெற்றி கதவுகள் அனைத்தும் திறக்கத் தொடங்குகிறது. சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெரிதாக பேசுபவர்களும் உண்டு. பெரிய பெரிய பிரச்சனைகளையும் மிக இயல்பாக சொல்பவர்களும் உண்டு. எதையும் எளிதாக கடந்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு சிறிது நேரம் செலவிடுங்கள். அவர்கள் வார்த்தைகளால் உங்களுக்கு வைத்தியம் பார்த்து விடுவார்கள். உங்கள் உலகின் தலைசிறந்த படைப்புகள் நீங்கள் மட்டும்தான். உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு உங்களை நீங்களே அவமானப்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்துவிடப் போவதில்லை. உன்னை இகழ்ந்து பேசுவதால் நீ தாழ்ந்துவிடப் போவதும் இல்லை. உன் வாழ்க்கையில் நீ என்றுமே நீதான் என்பதை புரிந்து கொள். ஒருவரை பற்றி பயணம் செய்வதற்கு முன் அவர்கள் பயணித்த பாதையில் ஒரு முறையாவது உங்களால் பயணிக்க முடியுமா என்று எண்ணிப் பாருங்கள். பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அதுதான் வாழ்வில் உன்னை உயர்த்தும் பாலம் என்பதை தெரிந்து கொள். நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் நடக்க தேவையில்லை. நாம் எடுக்கின்ற முடிவுகள் சரியானதாக இருந்தால் மட்டும் போதும். தவறை உணர்ந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். யாருக்காகவும் அதை மூடி மறைக்காதீர்கள். செய்த தவறை மூடி மறைக்கும் போதுதான் உங்கள் தோல்வி ஆரம்பமாகிறது. நீ செல்கின்ற பாதை சரியானதாக இருந்தால் வேகமாக அல்ல, மெதுவாக ஓடினாலும் உனக்கு வெற்றிதான். இலக்கை நோக்கி ஓடுவதை மட்டும் ஒருபோதும் நிறுத்திவிடாதே. வைரம் பலம் வாய்ந்ததுதான், வைராகியம் அதைவிட பலம் வாய்ந்தது. உன் வாழ்க்கை உன் கையில். நீ இழந்த அனைத்தையும் உன்னை சுற்றியிருக்கும் போலியான மனிதர்களை கண்டறிய நீ கொடுத்த விலைதான். வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில வேதனைகளுக்கு தனிமையில் அழுவது மட்டும்தான் ஆறுதலாக இருக்கும். உன் சூழலை யாருக்கும் புரிய வைக்க முயற்சி செய்யாதே. உன்னை முழுமையாக தெரிந்தவர்களுக்கு அது சொல்லாமலேயே புரியும். நம் மனதை புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு நாம் பேசும் வார்த்தைகளும் புரியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிலரிடம் சிலர் நெருங்காமல் விலகியிருப்பதற்கு காரணம் விருப்பமில்லாமல் இல்லை, பட்டதே போதும் என்பதால்தான். விட்டு கொடுப்பதும் அனுசரித்து போவதும் ஓரளவுக்குத்தான். அதுவே வாடிக்கையாகிவிட்டால் நம் வாழ்க்கை மீது நமக்கே வெறுப்பு வந்துவிடும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் நீ காட்டும் கருணையும் பொறுமையும் தற்கொலைக்குச் சமம் என்பதை தெரிந்து கொள்.
நான் பேசுவதை கேட்கக்கூட நேரமில்லை என்று சொல்பவர்களிடம் கெஞ்சினாலும் சரி கொஞ்சினாலும் சரி எந்த பயனும் இல்லை. நாம் பெரியதாய் நினைக்கும் எந்த உறவும் நம்மை சிறியதாய் கூட நினைத்து பார்ப்பதில்லை என்பதே யதார்த்தமான உண்மை. தேவையற்ற விவாதங்களில் பதில்களுக்கு பதில் பேசிக்கொண்டிருப்பதை விட மௌனமாக கடந்து செல்வதே சிறந்த பதில். நீ சந்திக்கும் தோல்விகளும் சறுக்கல்களும் நீ யார் என்பதை இந்த உலகிற்கு காட்டுவதில்லை. முடங்கி கிடக்காமல் தோல்வியிடமிருந்து நீ எப்படி மீண்டு வருகிறாய் என்பதை வைத்துத்தான் நீ யார் என்பதை உனக்கு மட்டுமல்ல இந்த உலகிற்கு தெரிய வைக்கும். எப்போதும் முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் மட்டும் உன்னிடம் இருந்தால் உன் முன்னேற்றத்திற்கான வாசற்கதவுகள் எப்போதும் உனக்காக திறந்தே இருக்கும். சிக்கலான சூழ்நிலைகளைக் கண்டு அஞ்சுவதற்கு பதிலாக அதனால் என்ன பிரச்சனை உண்டாகும், அதை சமாளிக்க என்ன செய்ய வேண்டும் என்று சிந்தித்தால் வீணாக கவலையும் பயமும் ஒருபோதும் தோன்றாது. உன் லட்சியம் எவ்வளவு பெரியதாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஒரு முறை முடிவு செய்துவிட்டால் அதை விட்டு உன் பார்வையை மட்டும் அகற்றிவிடாதே. தடைகள் உன்னை தடுத்து நிறுத்துவதற்காக வரவில்லை, உன்னால் என்ன முடியும், உன் திறமை என்ன என்பதை சோதிப்பதற்காக மட்டும்தான் வருகிறது. நீங்கள் தோற்றுப்போவது மட்டும் தோல்வி அல்ல, உண்மையில் மிகப்பெரிய தோல்வி என்பது நீங்கள் எதையும் முயற்சிக்காமல் இருப்பதுதான். உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உங்களை வீழ்த்த இந்த உலகில் எவராலும் முடியாது. எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சுமைகள் என்று தோன்றும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் வை. உன்னால் சுமக்க முடியாத சுமைகள் உன் மீது ஒருபோதும் சுமத்தப்படுவதே இல்லை. எதையும் எதிர்கொள்ளும் துணிவு மட்டும் இருந்துவிட்டால் போதும், எவ்வளவு கடினமான சவால்களையும் உங்களால் எளிதாக எதிர்கொள்ள முடியும்.